மகிமைக்குரியவருடைய நாமத்தினாலே, பூமி அனைத்திற்கும் ராஜாதி ராஜாவாய் ஆளுகை செய்கிறவருடைய நாமத்தினாலே நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில பெருகும். வாக்குத்தத்தம் நமக்கு தந்தவர் வார்த்தையை நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்தை உடையவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அநேகரை கொண்டல்ல கொஞ்ச பேரை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வது தேவ சித்தமாக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பலவானை அல்ல, பலவான்களை வெட்கப்படுத்தவே கர்த்தர் நம்மை பலவீனரை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென் சொல்லு பாப்போம். ஞானவான்களை வெட்கப்படுத்தவே பைத்தியமாகி இருக்கிற நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நான் பலவான், எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் பலவீனன், எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு அறிவு கிடையாது, எனக்கு படிப்பு கிடையாது, எனக்கு ஜெபிக்க வராது, எனக்கு பாட வராது, வேதத்தை வாசிக்க வராது என்று நாம் நினைக்காமல் ஞானவான்களை வெட்கப்படுத்தவே உலகத்தில் பைத்தியமாக இருக்கிற என்னை என் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. உன் சிறு ஜெபம் ஒரு பெரிய ஆசை, ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணும். ஆமென் சொல்லு பாப்போம். ஒரு சிறு ஜெபம், ஒரு வார்த்தை, நீதிமான், பரிசுத்தவான், தேவனுக்கு பயந்தவன், கர்த்தருக்கு உரியவன், தேவ சித்தத்தை செய்கிறவன், கர்த்தருடைய தீர்மானத்தின்படி நடக்கிறவன், தேவ பரம ராஜ்யத்தின்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவன், விசுவாசத்தில் நிற்கிறவன், ஒரே ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணால் பரலோகத்திலிருந்து மகிமையான அபிஷேகம் இறங்கி வரும். அல்லேலூயா. திறக்கப்படாத வழிகள் திறக்கப்படும், அசைக்கப்படாத சத்துவங்கள் அசைக்கப்படும், கட்டப்படாத கட்டுகள் கட்டப்படும். அல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை அதிசயமாய் நடத்துவார். ஆமென். இங்கதான் தேவ ஜனங்கள் தடுமாறுகிறார்கள், விசுவாசத்தை இழக்கிறார்கள். அநேகரை ஜெயம் எடுக்க கூடாதபடி, அநேகர் பலவானாய் மாறக்கூடாதபடி, அநேகர் விசுவாசத்தில் பெருகக்கூடாதபடி, அநேகர் ஜெபத்திலே வளரக்கூடாதபடி, அநேகர் பிசாசை ஜெயிக்க கூடாதபடி, அநேகர் பிசாசின் கிரியைகளை கட்டக்கூடாதபடி, அநேகர் மாமிசத்தின் கிரியைகள் மீது ஜெயம் எடுக்க கூடாதபடி, அநேகர் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கூடாதபடி, அநேகர் சமாதானமாய் வாழக்கூடாதபடி, இனி அநேகரை கிறிஸ்தவர்களை பிசாசானவன் தந்திரமாய் வஞ்சித்து தந்திரமாய் தந்திரமாய் அவன் உட்புகுந்து ஜெபிப்பதை நிறுத்துகிறான், வேதத்தை வாசிப்பதை நிறுத்துகிறான். பற்பல காரியங்கள் நமக்குள்ளே கொண்டு வந்து நம்மை பலவீனப்படுத்தி ஜெயம் எடுக்கக்கூடிய நம்மை பலவீனமாய் மாற்றிக் கொண்டிருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கையில ஜெயம் எடுக்க முடியல, குடும்பத்துல ஜெயம் எடுக்க முடியல, கணவன் மனைவியை ஜெயம் எடுக்க முடியல, மனைவி கணவனை ஜெயம் எடுக்க முடியல, பெற்றவர்கள் பிள்ளைகளை ஜெயம் எடுக்க முடியல, சத்துருக்களை ஜெயம் எடுக்க முடியல. ஏன்னா ஜெபிக்க ஜெபிக்கிறவன் தேவ சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறவன் எல்லாவற்றையும் அவன் சுதந்திரிப்பான். அல்லேலூயா. எல்லாவற்றையும் அவன் சுதந்திரிக்க கூடாது என்பதற்காகத்தான், எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான், எல்லா அதிகாரத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த பிசாசானவன் தந்திரமான கிரியைகளை நமக்குள்ளே உட்படுத்தி ஜெப நேரத்தை தடுக்கிறான். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபித்தால் பரலோகத்திலிருந்து வல்லமை இறங்கும். ஆமென். அல்லேலூயா. நீ ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தின் அபிஷேகம் தலைமையில இறங்கும். தேவ ஆவியானவர் மேல் அசைவாடுவார். நீ நிற்கிற இடம் கர்த்தருடைய மகிமையினாலே முழங்கால் படியிடுகிற இடம், நீ உட்கார்ந்து ஜெபிக்கிற இடம் கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே நிரம்பியிருக்கும். நீ தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்கும் போது, தேவ சமூகத்தை நோக்கி மன்றாடும் போது, தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது தேவ அபிஷேகம், தேவ தூதர்கள் உன்னை சூழ்ந்திருப்பார்கள். அல்லேலூயா. ஆவியானவர் உன்னை சுற்றிலும் அக்கினியாய் உலாவிக் கொண்டிருப்பார். உன் ஜெபங்கள் கருத்தாய் கவனிக்கப்படும். தேவ தூதர்கள் ஊக்கமாய் உன் ஜெபத்தை ஜெபத்தை கவனிப்பார்கள். உன் வாயிலிருந்து புறப்படுகிற விண்ணப்பங்களை கவனிப்பார்கள். உன் வாயின் வார்த்தைகளை அவர்கள் பிடிப்பார்கள். அதை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு போய் வைப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ ஜெபிக்க முழங்கால் படியிட்டால், ஜெபிக்க தேவ சமூகத்தில் நின்றால் ஒரு விசேஷத்த மகிமை உன்னை மூடிக்கொள்ளும். அல்லேலூயா. இதை இழக்க செய்கிறான் பிசாசு அநேகரே. இதை பெற்றுக்கொள்ளக்கூடாது, இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே நுழையக்கூடாது. பலவிதமான சிக்கல், பலவிதமான போராட்டம், பலவிதமான நெருக்கடி, பலவிதமான பலவீனம், பலவிதமான தொந்தரவு ஜனங்களுக்குள்ளே உட்படுத்தி ஜெபிக்கிற நேரத்தை தடுக்கிறான், கர்த்தரை தேடுகிற நேரத்தை கெடுக்கிறான். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இருளிலே இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அல்லேலூயா. அந்த வெளிச்சம் பிரகாசிக்க கூடாதபடி நீ அநேகரை பிசாசு தந்திரமாய் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. ஏன்னா சுருக்கமா ரெண்டே ஒரு வார்த்தைக்கு நான் போறேன். எடுத்து எரேமியால ஒரு வசனத்தை எனக்கு எனக்கு பார்க்கும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை எடுத்து நாம் வாசிப்போம். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை சுருக்கமாக நாம் பார்ப்போம்.
அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு
அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பொழுது எப்படிப்பட்ட நிலைமையிலே நீ இருக்கிறாயோ, எந்த சூழ்நிலை மத்தியிலே நீ ஓடிக்கொண்டிருக்கிறாயோ, எப்பேற்பட்ட பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த நெருக்கத்திலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, எப்படிப்பட்ட சோதனையை சகித்துக் கொண்டிருக்கிறாயோ, எப்படிப்பட்ட அவமானங்களை சுமந்து கொண்டிருக்கிறாயோ, மீள முடியாத துயரம், தாங்க முடியாத பாரம், நெருக்கத்தின் மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்துல கர்த்தர் சொல்றார். வேதம் சொல்லுங்க, படிங்க.
அப்பொழுது அல்லேலூயா.
அப்பொழுது அல்லேலூயா. அந்த நேரம் வரும்போதுதான் நீ என்ன பண்ணணும்? கர்த்தர் சமூகத்துல கூடி ஜெபிக்கணும்.
கூடி வந்து
ஆமென் சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா. வர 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 செவ்வாய்க்கிழமை ஜெபத்துக்கும் வெள்ளிக்கிழமை அபிஷேக ஆராதனைக்கும் ஜனங்கள் எல்லாம் பண்ணிக்கிறாங்க, கம்மியாக இணைக்கிறாங்க. நமக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிக் கொண்டு ஓட்ட முடியாம ஓட்டி போறதை காட்டிலும் ரெண்டு மூணு பேர் வச்சு என்ன பண்ணலாம், ஈஸியா ஓட்டின்னு போயிடலாம். எங்க ஓட்டின்னு போயிடலாம்? பரலோக ராஜ்யத்தை ஓட்டின்னு போயிடலாம். அல்லேலூயா. அவ்வளவுதான். விசுவாசம் குறைகிறது, எதிர்பார்ப்பு நிறைவேறல. ஜெபத்துக்கு போனா உனக்கு ஒண்ணும் நடக்காது. ஜெப கூடுகைக்கு போனா, சங்கிலி ஜெபத்துக்கு போனா ஒண்ணும் நடக்காது. அபிஷேக ஆராதனைக்கு போனா ஒண்ணும் நடக்காது. இதை தந்திரமாய் காதுக்குள்ளே போடுகிறவன் பிசாசு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு நீ ஓட்ட மாட்டுற, அவனை ஓடிடுவான், அவன் ஓடிடுவான். யார் தான் எதிர்த்து நிக்கல? அப்படியா, சரி சரி, ஆமா என்ன நடந்துச்சு, லைட்டு என்ன, நான் வீட்டில் உட்காந்துக்கோ, அது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போய்க்கலாம் டைம் இருந்தா. அல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட நெருக்கடி வரும்போது, இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலே ஆண்டவர் சொல்றார், அந்நாளில் அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொள்ளுங்கள்.
நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு
அல்லேலூயா, அல்லேலூயா. யாரை தொழுது கொள்ளலாம்? என் தொழுது கொள்ளலாம் என்ன அர்த்தம்? என்னை பணிந்து கொள், என் பாதத்தை முத்தம் செய், என் நாமத்தின் மறைவுக்குள்ளாக வா, என் செட்டைகள் நேரிலே வந்து நில்லு. ஆண்டவர் சொன்னார் மோசே பார்த்து, கன்மலையின் வெடிப்பிலே நில் மோசே. அல்லேலூயா. எங்க நான் உன்னை பார்க்கறது ஆண்டவரே? எனக்கு நீங்க எப்படி வெளிப்படுவீங்க? எனக்கு தரிசனம் ஆவீங்களா? கர்த்தர் சொன்னார், மோசஸ், நான் உனக்கு முன்பாக கடந்து செல்லுவேன், என்னை நீ பார்க்கணும்னா கண்மலை வெடிப்பில வந்து நில்லு. அல்லேலூயா. ஆமென். முகத்தை நேரா பார்க்க மாட்டேன், என் மகிமையை பின்னாடி பார்ப்ப. ஆமென் சொல்லு பார்ப்போம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறவர், தன்னை யார் என்று நமக்கு வெளிப்படுத்துகிறவர், அவர் எப்படிப்பட்டவர் என்று நம்முடைய வாழ்க்கையிலே பயங்கரமான கிரியைகளை செய்கிறவரை நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. விசுவாசத்தை விட்டு, நம்பிக்கையை விட்டு ஜனங்களை திசை திருப்பவே இன்னைக்கு அநேக பொல்லாத பிசாசின் கிரியைகள் ஜனங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள்.
தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள் விண்ணப்பம் பண்ணுவீர்கள் பண்ணுவீர்கள்.
அல்லேலூயா. விண்ணப்பம் பண்ணுன்னு சொல்ல, விண்ணப்பம் பண்ணு, விண்ணப்பத்தை கேட்பவர் அவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர். என்ன வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதை வேணாலும் கேளு. ஆனால் அது எப்படி இருக்குன்னா, எது இருக்குன்னா விசுவாசத்தினாலே. எதுல இருக்குன்னா பெற்றுக்கொண்டோம் என்று. எப்படி இருக்குன்னா பெற்றுக்கொண்டோம் என்று, கர்த்தர் செய்தார் என்று, அற்புதம் நடக்கும் என்று, ஆச்சரியங்களை செய்வார் என்று நமக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும். அல்லேலூயா. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நடக்குமா? இது நடக்காது. நடக்குன்னா நடக்கும், நிறைவேறினா நிறைவேறணும், செய்வார்னா செய்வார், தருவார்னா தருவார், நிறைவேறினா நிறைவேறும். என் தேவன் அதை செய்ய அவர் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. ஆமா, இங்கதான் தவறு, இங்கதான் தவறுகிறார்கள், அநேக தவறி கொண்டிருக்கிறார்கள். என்னை நோக்கி விண்ணப்பம்
பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு
பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன்.
செவி கொடுப்பேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அவரு அவர் ரெடியா இருக்கிறாரா இல்லையா? நீ விண்ணப்பம் பண்ண வருவ, விண்ணப்பத்தோடு வருவ, நீ என்னை நோக்கி ஜெபிப்ப, விண்ணப்பம் பண்ணுவ. அதுக்கு அவர் என்ன பண்றாரு? ரெடியா இருக்கிறாரு. என்ன கேட்க போறேன்னு தெரியும் அவருக்கு. ஆமென் சொல்லு பாப்போம். நீ என்ன கேட்க போறேன்னு தெரியும். அவர் சமூகத்திலே இன்றைக்கு என்ன விண்ணப்பம் வருதுன்னு தெரியும் அவருக்கு. ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. என்ன விண்ணப்பத்தோடு நீ வருவ, எந்த சிந்தையோடு நீ வருவ, எந்த எண்ணத்தோடு நீ வருவ, எல்லாம் அவருக்கு தெரியும். ஆமென். வேதம் சொல்லுகிறது, என் நினைவுகளை அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். அறிகிறார் இல்ல, எங்கிருந்து அறிகிறாரு? தூரத்திலிருந்து. நீ வரும் பொழுதே, நீ புறப்படும் பொழுதே, நீ ஆயத்தமாகும் பொழுதே எந்த விண்ணப்பத்தோடு நீ வர அதை உன் தேவன் பார்க்கிறார். விண்ணப்பத்தோடு வந்தியா? விண்ணப்பத்தோடு வந்தியா? உன் தேவ சமூகம் நீ ஜெபிக்கிற நேரம் விண்ணப்பத்தோடு வந்தியா? அப்போ உன் விண்ணப்பத்தை அவர் என்ன பண்ண போறாரு? கேட்பார். என்ன சொல்றாங்க?
செவி கொடுப்பேன்.
செவி கொடுப்பேன். அப்புறம் அவ்வளவுதானே, முடிஞ்சிச்சு.
பன்னெண்டாம்
என்ன பண்ண போறாரு உன் விண்ணப்பத்துக்கு? அவரு செவி கொடுப்பார். இப்ப விண்ணப்பம் நம்ம செய்யணும், சரி, அவர் செவி கொடுக்க போறார். அதுக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு எடுத்து வாசி.
என் நாமம் தரிக்கப்பட்ட
யார் ஜெபிப்பாங்க அவர் சமூகத்துல?
அவர் நாமம் தரிக்கப்பட்ட
அவரை அறிந்தவர்கள். யார? அவரை அறிந்தவர்கள், அவர் நாமம் தரிக்கப்பட்டவர்கள், அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள், அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் அவர் நோக்கி என்ன பண்ணுவாங்க? ஜெபிப்பார்கள். அல்லேலூயா. மற்றவங்களாம் ஜெபம் பண்ணுவாங்களா? ரோட்ல போறவங்களாம் ஜெபம் பண்ணுவாங்களா? யார் தான் ஜெபம் பண்ணுவாங்க?
அவர் நாமம் தரிக்கப்பட்ட
அவருடைய பிள்ளைகள் தான், அவருக்கு சொந்தமானவங்க தான், அவருக்கு உரிமையானவர்கள் தான், அவர் ஆவியை பெற்றவர்கள் தான்.
அவரை நோக்கி என்ன பண்ணுவாங்க? ஜெபிப்பார்கள். அல்லேலூயா. அப்ப வந்திருக்கிற நம்மளாம் யாரு?
அவருடைய பிள்ளைகள்.
யார் நாம? அவர் நாமம் தரித்தவர்கள். யார் நாமம்? என்ன? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்.
என் ஜன
நல்லா புரிஞ்சுக்கோ அந்த வார்த்தையை கவனி. யார் நாமம் உனக்கு தரிக்கப்பட்டிருக்குது? கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் யாருக்கு தரிக்கப்பட்டிருக்குது? எனக்கு. அல்லேலூயா. எவ்வளவு மகா மேன்மையான ஆசீர்வாதம் பாத்தியா? இதை விட என்ன ஆசீர்வாதம் வேணும்? உன்னை பார்த்து உலகம் பார்த்து என்ன சொல்லுது நம்மளை பார்த்து? இவர்கள் யாரு? இவர்கள் கிறிஸ்தவர்கள். ஆமென் சொல்லு பாப்போம். இதை விட உலகத்துல என்ன ஆசீர்வாதம் வேணும்? ஆமென். அல்லேலூயா. உலகம் உலகத்திலே உள்ளவர்கள் நம்மை குறித்து பேசும் பொழுது இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று ஒரு அடையாளத்தை, ஒரு மகிமையை இந்த தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்றால் இது மாபெரும் ஆசீர்வாதம் இல்லையா? அல்லேலூயா. இப்ப நம்ம பார்த்து கதை சொல்றேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்.
என் ஜன
யார் அவருக்கு? யார் ஜனம்? நம்ம அவருடைய ஜனம். என் ஜனங்கள். ஆ, ஆ, என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி
தேவ சமூகமே அதான். தேவ சமூகத்துல வந்து எப்படி இருக்கணும்? கர்த்தருக்கு முன்னாடியே தன்னை தாழ்த்தணும். எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்க கூடாது. ஆமென் சொல்லு பாப்போம். எனக்கு எல்லாம் தெரியும். வேதம் சொல்லுகிறது, மேட்டிமை சிந்தை உடையவனா இராமல் எப்படி இருக்கணுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இரு. மேட்டிமை சிந்தை உனக்கு வேணாம். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேருக்கு ஒரு எண்ணம், அந்த ஐயா ஜெபம் பண்ணா உடனே அற்புதம் நடக்கும். அந்த ஐயா அந்த ஐயா கை வச்சார்னா அப்படியே சொல்லுவாரு. ஆ, ஏன்னா அவர் ஏற்கனவே குறி சொல்லியிருந்தார், மந்திரம் அதெல்லாம் பண்ணியிருந்தார்ல அவர். அல்லேலூயா. அந்த ஐயா ஜெபம் பண்ணா அங்க போனா ஆண்டவர் செய்வாரு. அல்லேலூயா. ஏன்னா அவங்க மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. யார் மேல நம்பிக்கை கிடையாது? ஐயா மேலதான் நம்பிக்கை. யார் மேலதான் நம்பிக்கை வரும்? அந்த ஐயா கிட்ட போனாதான். அந்த ஐயா கிட்ட போனா அந்த ஐயா பெரிய ஐயா, இந்த ஐயா பெரிய ஐயா, அந்த ஐயா விட இந்த ஐயா, அந்த ஐயா மேல, அந்த ஐயாவை கொண்டு அற்புதம் செய்கிறவர் எந்த ஐயா? ஆ? அந்த ஐயாவை கொண்டு அற்புதம் செய்கிறவர் எந்த ஐயா? அவர் எஜமான். அல்லேலூயா. அவர் ஏசையா இருக்கிறாரு. அவர் உன் ஜெபத்தை கேட்பாரு, ஏன் ஜெபத்தை கேட்பாரு, யார் ஜெபத்தையும் கேட்பாரு. ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. ஏன் உன் ஜெபம் கேட்கப்படல? விசுவாசமா நீ கேட்கல. ஆமென் சொல்லு பாப்போம். விசுவாசமா நீ கேட்டால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
அப்ப கூடலனா, நடக்கலனா, நிறைவேறலனா, நீ ஜெபிக்கிற ஜெபத்துல உனக்கே நம்பிக்கை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆண்டில் இந்த இடம் நமக்கு உரிமையாக்கப்பட்டு இங்கே கர்த்தருக்கு மகிமையான ஒரு ஆலயத்தை கட்ட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அல்லேலூயா. அதை கர்த்தர் தீவிரமாய் செய்வார். தேவன் நமக்கு அதை உரிமையாக்குவார். போராடுவோம், கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். அல்லேலூயா. வைராக்கியமா நிற்போம், தேவ சமூகத்திலே மன்றாடுவோம், கர்த்தர் வழிகளை திறப்பார். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தான் போராடி தான் ஜெயம் எடுக்கணும். கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையை போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான். பல பலவிதமான போராட்டம் வாழ்க்கையில வரும். நிம்மதியாவே இருக்க முடியாது உன்னால. உன்னை நிம்மதியா பிசாசு வைக்க மாட்டான். ஏன் எங்க வர நீ? யாரை தேடி வர? யார் ஆராதிக்க வர? யார் சமூகத்துக்கு வர? தேவனை ஆராதிக்க வர. தேவனுக்கு பகை யாரு? பிசாசு. தேவனுக்கு பகை பிசாசு. தேவ பிள்ளைகளுக்கு பகை பிசாசு தூதர்கள். உன்னை சும்மா விட மாட்டான். அல்லேலூயா. பிரச்சனையை கொண்டு வருவான், உபத்திரத்தை கொண்டு வருவான், போராட்டத்தை கொண்டு வருவான், பாடுகளை கொண்டு வருவான், பலவீனத்தை கொண்டு வருவான். ஆனா வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற என் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் ஜெயிக்க, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அங்கதான் தவறான். பலனை நீ பெற்றுக்கொள். கர்த்தர் உனக்கு பலன். அதை மறந்துட்ட சில பேரு. அல்லேலூயா. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
தங்களை தாழ்த்தி
தங்களை தாழ்த்தணும். தேவ சமூகத்துல தாழ்த்தி ஜெபம் பண்ணும்.
ஜெபம் பண்ணி
அல்லேலூயா. இன்னும் சில பேருக்கு ஜெபிக்க வரல. பல ஆண்டுகள் சபைக்கு போனாலும் சரி, பல வருஷம் சபைக்கு போனாலும் சரி, இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் கருத்தாய், ஊக்கமாய், விசுவாசமாய், பரிசுத்த ஆவிக்குள்ளாக நிரம்பி ஜெபிக்க தெரியல சில பேருக்கு இன்னும். அல்லேலூயா. ஏன் ஏன் ஜெபிக்க தெரியல? ஏன் ஜெபிக்க வரல? நம்பிக்கை இல்லை. என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. ஆமென் சொல்லு பார்ப்போம். நேரம் ஆயிடுச்சு, ஜெபிக்கிறது நேரம் வேணும் நமக்கு. ஜெபம் பண்ணி
என் முகத்தை தேடி
என் முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர் பாவத்தை மன்னித்து அவர்களை நான் என்ன பண்ணுவேன்?
தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஆசீர்வாதத்தை தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்ப வழியை விட்டு திரும்பணும், தேவ சமூகத்தில் அமரணும், கர்த்தர் நோக்கி என்ன பண்ணணும், அவருடைய முகத்தை என்ன பண்ணணும், நோக்கி ஜெபிக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஜெபம் பண்ண போறீங்க அப்ப இன்னைக்கு? ஆமென். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இப்படிலாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாகுது, ஜனங்கள் வராமல் இருக்கிறது. இப்படிலாம் வராமல் இருக்கிறது ரொம்ப என்ன பண்ணுது, கஷ்டமாகுது நமக்கு. அதனால் இப்படிப்பட்ட தடைகள், இப்படிப்பட்ட குறைவுகளை இனிமேல் சபையில் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. நல்ல சபையில் நமக்கு ஆவியானவர் நல்ல சத்தியத்தை போதிக்கிறார். ம்? ஆவியில நிரப்புகிறார், நம்மளை அனல் மூட்டுகிறார், விசுவாசத்தில் பெருகும்படி செய்கிறார், நம்பிக்கையிலே உறுதியாக இருக்கும்படி நமக்கு செய்கிறார், சத்திய வசனங்களை நிதானமாய் போதிக்கிறார், கண்டித்து உணர்த்துகிறார். இப்படி சபையை கர்த்தர் ஜாக்கிரதையாக அதை பரிசுத்த ஆவிக்குள்ளாக வைத்து அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். லேலூயா. இந்த இப்படிப்பட்ட இது இது சங்கிலி ஜெபம் எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து தவறுகிறார்கள் என்றால் சங்கிலினா சங்கிலி ஜெபம்னா என்ன அர்த்தம்? சங்கிலி ஜெபம்னா என்ன அர்த்தம்?
ஒரு கையில சங்கிலி கொடுப்பாங்களா?
ஆ? சங்கிலி ஜெபம்னா என்ன அர்த்தம் சொல்லு?
ஒன்றா
ஆ? சங்கிலி ஜெபம்னா என்ன? என்னது? இல்லைம்மா, சங்கிலின்னா என்ன? சிம்பிள். சங்கிலி அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஒன்றா கை கோர்த்து ஜெபம் பண்ணு.
ஒன்றா இணைவது.
கை கோர்த்து ஜெபம் பண்ணு.
என்னது? ஒன்றோடு ஒன்று இணைவது. நல்லா புரிஞ்சுக்கணும். சங்கிலின்னா என்ன அர்த்தம்? ஒன்றோடு ஒன்று இணைவது. உன் பிரச்சனையை என் பிரச்சனை என்று சுமப்பது, ஒருவரை ஒருவர் தாங்குவது, ஒருவர் ஒருவர் தூக்கி விடுவது, ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லுவது, ஒருவருக்கொருவர் தேவ சமூகத்தை நோக்கி மன்றாட்டை ஏறெடுப்பது.
ஒரு ஒரு
அல்லேலூயா. இந்த ஒரே ஆவியில அந்த இணைப்புல நாம் இணையும் போது நம்மோடு கூட சேர்ந்து யார் இணைவது?
கர்த்தர்
இப்ப நான் உனக்கு ஜெபிக்கிறேன், நீ எனக்கு ஜெபிக்கிற, ரெண்டு ஆவியும் ஒன்னா இணையும் போது கூட ஒரு ஆவி என்ன பண்றதுல தேவ ஆவி இணையுது.
இணை
அல்லேலூயா. அப்படி இணைக்கப்படும் பொழுது எல்லா சங்கிலியும் பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவன் போட்டிருக்கிற எல்லா சங்கிலியும் என்ன ஆகுது?
உடைக்கப்படும்.
உடைக்கப்படுது. அல்லேலூயா. இதை சில பேர் உடைக்க மறந்துடுறாங்க. ரொம்ப நாளாக போய் நிற்கிறேன் சங்கிலி ஜெபத்துக்கு, ஒண்ணுமே நடக்கல. இதுதான் இதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். சிம்பிள். வேதத்தில் அழகா இருக்குது எல்லாமே, எல்லாமே அழகா இருக்குது. நமக்கு புரியாத ஒண்ணு இல்லை, அடிக்கடி சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்க. பதினெட்டு வருஷமா எங்க போனாங்க அவங்க? பதினெட்டு வருஷமா எங்க போனாங்க அவங்க? சபைக்கு தான் போனாங்க. பதினெட்டு வருஷமா அவங்களுக்கு அற்புதம் நடக்கல.
பதினெ பதினேழு வருஷமா அற்புதம் நடக்கல. பதினெட்டாவது வருஷம் அவங்க சபைக்கு போகும்போது அன்னைக்கு தான் இயேசு அங்கே என்ன பண்ணார், அவங்களுக்கு அற்புதம் செஞ்சார். அல்லேலூயா. அதே போல முப்பத்தெட்டு வருஷமா எங்கே தான் படுத்துன்னு ஒருத்தன்? குளம் கலக்கப்படுதா இல்லையா? ஆராதனை நடக்குதா இல்லையா? சபை நடக்குதா இல்லையா? ஆனா எங்க இருந்தான் அவன்? அங்கதான் இருந்தான். அற்புதம் நடந்தா அன்னைக்கு தான் போனார் இயேசு குணமாக்க. அல்லேலூயா. இதெல்லாம் உண்டு. அப்பயே நடக்கணும், இன்னைக்கே நடக்கணும், வந்துடணும், போயிடணும், வந்துடணும், இதெல்லாம் நடக்காது. கர்த்தர் நேரத்தை வைத்திருப்பார், காலத்தை வைத்திருப்பார். உனக்கு எப்ப உனக்கு எப்போ அற்புதம் செய்யணும் அவருக்கு தெரியும். அல்லேலூயா. அதனால சில பேர் நிற்கிறாங்க, ஒருவேளை மழையா அதனால வரலையா? மழை நமக்கு தானே வந்தது. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை பார்த்துக் கொள்வார். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போகிறோம்? நம்ம.